பாடா, ஒரு நிமிஷத்துல என்ன பயப்படுத்திட்டிய மருமவளே.
ஏத்தே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்.
அண்ணி, என்னன்னே முக்கியமான விஷயம்?
ஏத்தே, நான் வெளியில துணியை துவைச்சிட்டு இருந்தேனா, அப்போ
அப்போ என்னாச்சு அண்ணி?
ராதிகா naatukoli கேட்டார்ல, அதுக்கு இவர் போய் வாங்கிட்டு வந்து புறவாசல்ல கட்டி போட்டிருந்தோம்ல.
ஆமா, என் மவன் naatukoli கேட்டான்னு நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அதுக்கு என்ன மருமவளே?
ஏத்தே, அதுல தாத்தே ஒரு பிரச்சனை.
அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல்லாம சும்மா அது இதுன்னு சொல்லி மழுப்பிக்கிட்டு இருக்க.
ஏத்தே, புறவாசல்ல கோழி கட்டி போட்டிருந்தோம்ல தே, அது கத்திக்கிட்டே கிடந்துச்சு. அதே அந்த முக்காட்டுக்காரி தூக்கிட்டு போயிட்டா.
அப்படியே மருமவளே, முக்காட்டுக்கறி கோழியை தூக்கிட்டு போனது நீ பாத்தியா?
என்ன இது, மாமியாருக்கு நட்டுக்கிட்டு கொண்டு போயிட்டா, காசு போட்டு வாங்கி வச்ச கோழியை தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்றேன், சிரிச்சுக்கிட்டு நீ தூக்கிட்டு போனதை பாத்தியான்னு கேக்குது. ஏத்தே, என்னத்தே, நான் கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க.
எம்மா, முக்காட்டக்கா கோழியை தூக்கிட்டு போயிட்டாங்களாம். ஆமாட்டி, என் மருமக சொல்றதை கேட்கறக்கு இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
காம் காம் மாமியார் கறிக்கும் நாத்தனாங்கரிக்கும் நட்டு கழுண்டு போய் தான் கிடக்கு.
என்ன மருமவளே, எங்க ரெண்டு பேர்த்தையும் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்க? ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கோனா?
ஏத்தே, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது தே. நான் கோழி அப்படியே தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு மருமவளே, நான் என்ன பண்ணாலும் நான் உன் நன்மைக்காக தான் செய்வேன்.
என்னது, ஏன் நன்மைக்காகவா?
ஆமா, உனக்கு இன்னைக்கு குழம்பு வைக்கிற வேலை மிச்சம் தானே?
என்னத்த குழம்பு வைக்கிற வேலை மிச்சம்? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க.
இங்க பாரு மருமவளே, எத்தனை நாளைக்கு தான் நீயும் நானும் வைக்கிற கோழி குழம்பவே திங்கிறது? நம்ம ஊ- தெருவிலேயே இந்த முக்காட்டு கறி தான் நல்ல குழம்பு வைப்பா. அவ கோழி குழம்பு வச்சான்னா அவ கை பக்குவமே தனி. அவ நல்லா வச்சா நல்லா வைப்பான்னு நீ தானே மருமவளே எனக்கு சொல்லியிருக்க.
ஆமா அத்தே, இந்த முக்காட்டுக்காரி குழம்பு வச்சானா நம்ம வீட்டு பக்கமே நல்ல வாசம் தூக்குமே.
<laughs> இன்னைக்கு அந்த கை பக்குவத்துல கோழி குழம்பு சாப்பிடலான்னு தான் கோழி எடுத்து புறவாசல்ல கட்டி வச்சேன். இதுக்கு முன்னாடி நான் எத்தனையோ தடவை முயற்சி பண்ணியிருக்கேன், அது எல்லாம் தோல்வியில தான் முடிஞ்சது. இன்னைக்கு தான் கோழியை தூக்கிட்டு போயிருக்கா அந்த முக்காட்டுக்காரி. இந்த வாட்டி நான் நினைச்ச காரியத்தை முடிச்சே தான் தீருவேன் மருமவளே.
தே, அப்பனா நான் முன்னாடி கட்டி போடுற கோழிய எப்ப பார்த்தாலும் புறவாசல் கட்டி போடுறது நீங்க தானே தே?
புறவாசல கட்டி போட்டாதானே அவ கோழியை தூக்கிட்டு போறதுக்கு வசதியா இருக்கும். முன்னாடி கட்டி போட்டிருந்தா அவ எப்படி உள்ள வந்து எடுத்துட்டு போவா? நீ துணி துவைச்சிட்டு இருந்தியா? அதை பார்த்ததும் நானும் என் மவளும் சேர்ந்து தான் பிளான் போட்டு கோழியை கொண்டு போய் புறவாசல கட்டி வச்சோம். என்ன மருமவளே, நீ உன்னோட ஆசையும் சேர்த்து தான் நாங்க நிறைவேற்ற போறோம்.
<laughs> அத்தே, ரொம்ப சந்தோஷம் அத்தே. நீங்க இப்படியெல்லாம் பிளான் போடுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஆமா மருமவளே, அதனால தானே நான் உனக்கு மாமியாரா இருக்கேன்.
எது எப்படியோ நமக்கு இன்னைக்கு குழம்பு வைக்கிற வேலை மிச்சம்.
எம்மா, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? முக்காட்டக்கா கோழியை தூக்கிட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சு. இந்நேரம் அதெல்லாம் உரிச்சு வெட்டி குழம்பு அடுப்புல கொதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாமா, நீ சொன்ன மாதிரி இந்நேரம் முக்காட்டுக்காரி வீட்டுல குழம்பு அப்படியே தக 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 தகன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஏத்தே, நீங்க சொல்றத பார்த்தாவே எனக்கு வயிறெல்லாம் கப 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 கபன்னு பசிக்குதே. வாங்க போய் குழம்பு எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆமா மருமவளே, அதுக்காக தானே ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க போலாம். மருமவளே, சோறு வடிச்சு வச்சுட்டு தானே வந்திருக்க?
ஆமாத்தே, சோறெல்லாம் வடிச்சு வச்சுட்டு தான் வந்தேன். கோழி குழம்பு வாங்கிட்டு போய் சுட சுட சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்டா போதும்.
எம்மா, முக்காட்டக்கா மசாலாலாம் வறுத்து அரைச்சு தானம்மா செஞ்சிருப்பாங்க. ஆமாட்டி, அவ எப்பவுமே கோழி குழம்புக்கெல்லாம் மசாலா அரைச்சு அரைச்சு தான் வறுத்து அரைச்சு தான் வைப்பா. அது அம்மிக்கல்ல ஆட்டி தான் வைப்பா. அவ கை பக்குவமே தனி ருசியா இருக்கும். எம்மா, நீங்க சொல்றத கேட்கும்போது எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்கே.
குழம்பு வச்சிருந்தா இந்நேரம் நல்ல மனம் வந்திருக்குமே. naatukoli குழம்பு ஒரு வாசத்தையும் காணலையே. எத்தே.
என்ன மருமவளே?
ஏத்தே, முக்காட்டுக்காரி வீட்டுல இந்நேரம் குழம்பு தக தகன்னு கொதிக்கும், நல்ல கோழி குழம்பு வாசம் வரும்னு சொன்னீங்க, ஒரு வாசமும் வரல.
அது ஒருவேளை மசாலாலாம் அரைக்கிறதுக்கு லேட் ஆயிருக்கும். இப்பதான் குழம்ப கூட்டி வச்சிருக்காளே என்னவோ.
ஏத்தே, என்னத்தை இப்படி சொல்றீங்க? நாம இங்க வந்து உட்காந்தே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது.
கொஞ்சம் பொறுமையா இரு மருமவளே, நல்ல ருசியான குழம்பு சாப்பிடணும்னா கொஞ்சம் பொறுக்கிறதுல தப்பே இல்லை.
ஆ சரி தே, அப்ப கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ச்சே, உட்காந்து உட்காந்து குறுக்கெல்லாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் இப்படியே மரத்துக்கடியில படுத்துக்குவோம்.
என்ன மருமவளே, அந்த சைடு திரும்பி உட்காந்துருக்க?
ஏத்தே, ரொம்ப நேரமா உட்காந்து குறுக்கு வலிக்கல தே, அதான் கொஞ்ச நேரம் படுக்கலாமான்னு பார்த்தேன்.
ஆ சரி மருமவளே, உனக்கு தூக்கம் வந்ததுன்னா கூட கொஞ்ச நேரம் படுத்து இங்கேயே தூங்கு. குழம்பு ரெடியான உடனே நானும் உன்னை எழுப்பிடுறேன், சரியா?
சரிங்க தே.
எம்மா, அன்னிக்காரி இங்கேயே படுத்து தூங்கிட்டான்னு வெயி, நம்ம அவளுக்கு தெரியாம குழம்பு சட்டையை தூக்கிட்டு போய் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு கோழி குழம்பு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
ஓஹோ ராதிகா, உனக்கு இப்படியெல்லாம் வேற பிளான் இருக்கோ? எனக்கு இன்னைக்கு தூக்கம் வந்தா கூட நான் தூங்க மாட்டோம்ல.
அரை மணி நேரத்திற்கு பிறகு.
ஏத்தே, நாம இங்க வந்து உட்காந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது தே, இன்னும் குழம்பு வாசனை ஒன்றும் வரலையே.
ஆமாம்மா, அண்ணி சொல்றது கரெக்டு தான், ஒரு வாசனை கூட வரலையே.
ஏத்தே, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, பேசாம வீட்டுக்குள்ள போய் பாத்துருவோம்.
ஆமா மருமலை, எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. வீட்டுக்குள்ள போய் பார்த்தாதான் நம்ம சந்தேகமெல்லாம் தீரும். வாங்க போவோம்.
யம் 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 யம். என்ன இது, வீட்டுக்குள்ள இருந்து கோழி வாசம் வரும்னு பார்த்தா இங்க முக்காட்டுக்காரியோட வீட்டுக்காரு பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்காரு. ஏத்தே, இங்க பாருங்க, அவங்க வீட்டுக்காரரு பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்காரு.
அட ஆமா, இவர் என்ன பழைய கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்காரு?
அண்ணே.
யாரு? என்ன எல்லாரும் கூட்டமா சேர்ந்து வந்திருக்கீங்க? எங்க வீட்டம்மா வெளியே போயிருக்கா. வாங்க வாங்க, இந்த கட்டில உட்காருங்க. அவ இப்ப வந்துருவா, வாங்க.
தம்பி, கட்டில உட்காருதெல்லாம் இருக்கட்டும், இந்த முக்காட்டுக்காரி எங்க?
அவ எங்க போனாலும் என்கிட்ட என்ன சொல்லிட்டா போறா, எங்க போறா எங்க வாரான்னு. எங்க போனான்னு தெரியல, ஆனா போனான்.
ஏம்மா அந்த அக்கா விடுமா, நீ கோழிய பத்தி கேளுமா. கொஞ்சம் இருட்டி, அவ இருக்கிற இடத்துல தானே கோழி இருக்கும். இரு கேக்குறேன் இரு.
ஆமா, உங்க வீட்ல இன்னைக்கு கோழி குழம்பு தானே, நீங்க எதுக்கு இப்படி பழைய கஞ்சியை வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, நல்லா சொல்லி போட்டப்போ கோழி குழம்புன்னு. ஆமா, ஒரு கோழியை கையில வச்சு சுத்திக்கிட்டு இருந்தா. ஆனா கோழி குழம்பு வைக்கலையே, இந்த கஞ்சியை குடின்னு தான் எடுத்து வச்சுட்டு போனா.
என்ன அவ எங்க வீட்டு கோழிய தூக்கிட்டு வந்துட்டா.
ஆமா, நல்லா கொழு கொழுன்னு ஒரு கோழியை கையில வச்சு சுத்திக்கிட்டு இருந்தா. அப்புறம் அது உங்க கோழியா?
ஆமாண்ணே, அது எங்க கோழி தான். எங்க உங்க வீட்டுல குழம்பெல்லாம் வைக்கலையா?
அவ குழம்பு வைப்பா, நல்லா சுடுசோத்துல போட்டு நல்லா சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதை வித்து காசாக்கலாம்னு சந்தைக்கு கொண்டு போயிட்டா.
என்னது சந்தைக்கு கொண்டுட்டு போயிட்டாளா? எம்மா கோழி குழம்பு எல்லாம் போச்சு. அடி பாவி, இந்த முக்காட்டுக்காரி இந்த வேலையை பாப்பா நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலையே. எம்மா முக்காட்டக்கா நம்ம மூணு பேர்த்து தலையும் துண்டை போட்டுட்டு போயிட்டாங்கம்மா. எவ்வளவு ஆசையோட கோழி குழம்பு வச்சு சுடு சாப்பாடுல போட்டு சாப்பிடலான்னு இருந்தேன்.
இவ ஆசையை தூக்கி அடுப்பாங்கரையில வைக்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்புனா நம்ம ஒரு நேரம் கூட நிம்மதியா சோறு திங்க முடியாது. ச்சே,
ஏன் இப்படி நின்னுகிட்டே இருக்கீங்க? உட்காருங்க. எங்க வீட்டுல கஞ்சி நிறைய இருக்கு, உட்காருங்க, எடுத்துட்டு வரேன். ஆளுக்கு ஒரு கூட குடிக்கலாம்.
அட இவரு வேற.
ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணாங்களாம்ல பிளானு.
ஏம்மா வயிறு பசிச்சதுன்னா சொல்லுங்கம்மா, எங்க வீட்டுல கஞ்சியெல்லாம் நிறைய இருக்கு, நான் குடுக்குறேன்.
அண்ணே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் இங்கேயே உட்கார வச்சு கஞ்சியை கொடுங்க, நான் போறேன்.
மருமலே நில்லு, வாடி என் செல்ல மவளே, வீட்டுல கொஞ்சம் போல கஞ்சி இருக்கு, வா ரெண்டு பேரும் சத்தம் இல்லாம போய் குடிச்சிட்டு உக்காந்துக்குவோம். இல்லாட்டினா உன் அன்னிகாரி நம்ம ரெண்டு பேர்த்து போட்டு தள்ளிடுவா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.